விஜயதசமியை ஒட்டி பார்த்தா புருஷ சூக்தம் தான் பார்க்கணும். ஆனா பெருசு, மூன்று நாட்களுக்குள்ள கண்டிப்பாக பார்த்து முடிக்க முடியாது. இது பதினைந்தே மந்திரங்கள், சின்ன சின்ன மந்திரங்களாக பதினைந்து மந்திரங்கள் தான் இந்த ஸ்ரீ சூக்தத்திலே இருக்கின்றன. ஒரு நாளைக்கு ஐந்து மந்திரங்கள் என்று கொண்டால் கூட எளிமையாக பார்த்து முடித்துவிடலாம். நாம் அப்படி பார்க்க போறோம்னு அடியேன் சொல்ல வரல. இன்னைக்கு எத்தனை ஸ்லோகங்கள் வாய்க்கிறதோ பார்க்கலாம். அது ரெண்டாவும் இருக்கலாம், நாலாவும் இருக்கலாம், அஞ்சாவும் இருக்கலாம். மூன்று நாட்களுக்குள்ளே எளிமையாக பார்த்து முடிக்கக்கூடியவை. பார்ப்பதுன்னா இது ஒரு கடல் அப்படின்னு கரையில நின்று பார்க்க போறோம்னு அர்த்தம். ஸ்ரீ சூக்தத்தினுடைய அர்த்தங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது பல வியாக்கியானங்கள், பல பெரியோர்கள், ஆதிசங்கர பகவத் பாதர், விசிஷ்டாத்வைத்தத்தை சேர்ந்தவர்கள், இதை போல பலரும் வியாக்கியானங்களை இயற்றி இருக்கிறார்கள். அதை முழுவதுமாக படிப்பதற்கு தமிழாக்கம், ஆங்கிலம் எல்லாமே இருக்கிறது. அதை படித்தா முழுமையாக புரிந்து கொள்ளலாம். இந்த மூன்று நாட்களிலே பிராட்டியை பற்றி நாமும் நாக்கையும் காதையும் பயன்படுத்தினோம் என்கிறதற்கான ஒரு முயற்சி. நவராத்திரி ஒன்பது நாள் உற்சவம் முடிந்ததுனால் பிராட்டிய கண்ணால பலரும் கோவில்களிலே சேவித்திருப்போம். அவளுடைய பெருமையையும் கேட்டு பேசி சில நேரத்தை செலவிடுவதற்காகத்தான் இந்த ஒரு உபன்யாசத்தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதலில் எதற்கு பெரிய பிராட்டியாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவள் நமக்கு செய்யக்கூடிய நன்மை என்ன? எப்பவுமே நாம ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதன் பயன் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டுமோ இல்லையோ. ஐயா, முன்னாடி எல்லாம் பதினோராவது வகுப்பு பன்னெண்டாவது வகுப்பு வந்தா உடனே பள்ளிக்கூடத்துல ஒரு கூட்டம் நடத்துவா. ஒரு மருத்துவர், ஒரு பொறியாளர், ஒரு மென்பொருள் வேலை செய்பவர், இதை போல ஒரு காவலாளி, ஒரு வக்கீல், இதெல்லாரையும் கூப்பிட்டு அவரவர்களுடைய தொழிலை பற்றி பேச சொல்லி குழந்தைகளுக்கு நீங்க எதை வேணுமோ தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அடுத்தது பன்னெண்டாவது முடிச்ச உடனே ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், மேற்படிப்பு படிக்கணுமோ இல்லையோ என்னன்னு பேசுறது முன்னாடி பன்னெண்டாவதுல பேசிட்டு இருந்தா அப்புறம் அது மெதுவா பத்தாவது வகுப்புக்கு வந்தது. இல்ல சுவாமி, பதினொன்னுலயே எந்த கிளையை படிக்க போறேன்னு தேர்ந்தெடுக்கணும் குழந்தை, அதனால பத்தாவதுலயே இதெல்லாம் பேசினாத்தான் முடியும்னு சொன்னா அதுக்கப்புறம் மெதுவா ஒன்பதுக்கு வந்தது, எட்டுக்கு வந்தது. இப்ப பிறந்த குழந்தைக்கு அடுத்தது என்ன படிக்கலாம், முதல் வகுப்புல இருந்து ரெண்டாவது வகுப்புல இருந்து சேர்த்து அதுக்கு தயார் பண்ணாதான் மருத்துவராக, வக்கீலாக, பொறியியல் கல்லூரிக்கு போய் எல்லாத்தையும் படிக்க முடியும் என்கிற நிலை இருக்கிறதோ இல்லையோ. அப்ப எதை படிக்க வேண்டும், எதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் அதனால் எனக்கு என்ன பயன்? ஒன்று, முன்னமே நான் பயன் அடைந்திருக்க வேண்டும். யாரோ ஒருத்தர் எனக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார் என்றால் அவரை பற்றி தெரிந்து கொள்வேன். அல்லது இனிமேல் எனக்கு நன்மை ஏற்பட போகிறது, இதை தெரிந்து கொண்டால் நன்மை ஏற்படும் என்றால் அதை தெரிந்து கொள்வேன். ஒண்ணு பயன் அடைந்திருக்க வேண்டும், அல்லது இனி நான் பயனை அடைய போகுபவனாக இருக்க வேண்டும். அதை பற்றி பார்த்தோம் என்றால் பிராட்டியை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? பெருமான தெரிந்து கொண்டால் போராதா? உலகத்துல பலரும் நமக்கு உதவிகளை செய்கிறார்களே, பிராட்டிக்கான தனித்தன்மை என்ன, முக்கியத்துவம் என்ன என்று பார்த்தால் அதை தைத்திரிய உபனிஷத்திலே ஒரு ரொம்ப பிரசித்தமான மந்திரம், நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ அதிதி தேவோ பவ என்று ஒரு உபனிஷத், தைத்திரிய உபனிஷத்துல முதல்ல சீக்ஷாவல்லியிலேயே வருகிறது. மாதாவை தெய்வமாக கருது, பிதாவை தெய்வமாக கருது, ஆச்சாரியனை தெய்வமாக கருது, விருந்தாளியை தெய்வமாக கருது. இதுதான் இது சொல்லக்கூடியது. அந்த நாலு தாய், தந்தை, ஆச்சாரியன், விருந்தாளி, இவர்கள் நாலு பேரும் உலகத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, ஆச்சாரியன், விருந்தாளி என்பது மேலோட்டமான பொருள். அந்த பொருளும் கண்டிப்பா உண்டு. தாயை தெய்வமாக பார்க்க வேண்டும், அத்தனை உதவிகளை நமக்கு செய்கிறபடியால். தந்தையை தெய்வமாக பார்க்க வேண்டும், நல் வழிப்படுத்தி நம்மை எந்த பாதையில் சென்று எப்படி வாழ வேண்டும்னு காட்டுகிறபடியால். ஆச்சாரியன் அவர்தான் ஞானத்தையே கொடுக்கிறார். ஞானம் இல்லாவிட்டால் எதிலும் நாம் சோபிக்க முடியாது. ஆச்சாரியன் முக்கியம். அதிதி நம்முடைய வீட்டுக்கு ஒரு தேவையோடு வந்திருக்கிறார்னால் அவரை பகவானாகவே, அக்னி பகவானாக பார்க்க வேண்டுமாம். அப்படி ஒருவர் வந்தார் என்றால் நம்மால் இயன்றவரை அவருக்கு விருந்தோம்பல் செய்ய வேண்டும். அதிதி சத்காரம் என்பது ஒரு கிரகஸ்தன் கல்யாணமாகி இல்வாழ்க்கையில் இருப்பவனுக்கு பல தொழில்களுக்குள்ளே முக்கியமான ஒரு காரியமாக திருவள்ளுவரும் தெரிவிக்கிறார். இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டுன்னு திருக்குறள். ஒரு கிரகஸ்தன் இல்லற வாழ்க்கையில் இருப்பவனுக்கு முக்கியமான தர்மம், யாராவது வீட்டுல வந்து ஏதான் வேணும்னு வந்தால் தன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு சத்காரம் செய்ய வேண்டும். பார்க்கும்போது அவர் என்னமோ தாழ்ந்தவராக ஒண்ணுமில்லாதவரா பார்த்து நான் அவருக்கு உதவரே நினைக்க கூடாது. எந்தெந்த இடத்துல இது வருமோ அங்கதானே சொல்லணும். அப்ப அதிதி தேவோ பவன்னு சொன்னால் அவர் உயர்ந்தவர், நான் அவருக்கு தாழ்ந்தவன் நினைத்து கொண்டு உதவி செய்ய வேண்டும். நான் தான் உதவி பண்றேன். தானம் கொடுக்கும் போது கூட நாம இப்படி ஒரு பொருளை தானம் கொடுத்து வாங்கிக்கிறவர் இப்படி வாங்கிண்டா அவர் அவமரியாதை பண்றோம்னு அர்த்தமா. கண்ணன் பகவத்கீதையில சொல்லும் போது சத்காரத்தோடு தானம் கொடுக்க வேண்டும். அந்த தானத்தை கொடுக்கிறவன் இப்படிதான் நீட்டணுமா, வாங்கி கொள்பவர் கைதான் மேல இருக்கணுமா. வாங்கிக்கிற கை கீழ இருந்து கொடுக்கிறவர் கை மேல இருந்தா அவர் அவமரியாதை பண்றோம்னு அர்த்தம். கொடுக்கிறவன் இப்படி சமர்ப்பிக்கணும், வாங்கி கொள்பவர் உரிமையோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் சத்காரம் பண்ணி மதிப்போடு தானம் கொடுத்தால் தான் தானம் உண்மையானது, சாத்விகமானது என்று தெரிவிக்கிறார். அதனாலே அதிதிக்கும் தெய்வமாக கருதி மதிப்போடு கொடுக்க வேண்டும். இது மேலோட்டமான பொருள். ஆனால் இதற்கு ஒரு உள்ளுரை பொருள் உள்ளது. அதுதான் நமக்கு இப்ப மிக முக்கியமானது. இந்த இடத்துல மாத்ரு தேவோ பவ என்று சொன்னால் மாதா என்பது உலகத்து தாயை பற்றி பேசவில்லை. ஏன் தாய்னு சொன்னா அவள் தானே எனக்கு உடனே தாய் என்று பார்த்தால் எந்த பிறவிக்கு தாய்? யாரை பற்றி நாம் பேசினாலும் இவள் எனக்கு தாய் அப்படின்னு சொன்னால் இந்த ஜீவாத்மாவுக்கு நிரந்தரமான தாய்னு யாருமே உலகத்துல கிடையாதோ இல்லையோ. இந்த பிறவி அடியேன் மனுஷனா பிறந்திருக்கேன், யாரோ ஒருத்தர் அடியேன் பிறப்பித்த தாய்.
முன் பிறவி அடியே நாயா பிறந்திருக்கலாம், பூனையா பிறந்திருக்கலாம், தேவனா பிறந்திருக்கலாம், கல்லா பிறந்திருக்கலாம். அந்தந்த பிறவியில் தாய் மாறப்போகிறாள், தந்தை மாறப்போகிறார், ஆச்சாரியன் மாறப்போகிறார். அப்ப இதெல்லாம் மாறிண்டே இருக்குமோ இல்லையோ. எப்போதும் தாய் தாய் தாய்னு எனக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அது பெரிய பிராட்டியார் மகாலட்சுமி தாயார் ஒருவரைத்தான் சொல்ல முடியும். ஜெகன் மாதா என்று சொல்லுகிறோமோ இல்லையோ. ஈசானாம் ஜெகதோஸ்ய வெங்கடபதேகேன்னு ஸ்லோகம் சொல்லும் போது கடைசியில வந்தே ஜெகன்மாதரம் என்று முடிக்கிறோம். தாய் என்கிற ஒரு சொல் நாம் பயன்படுத்தும் போது என்னுடைய தாய் என்று சுருக்கப்படுகிறதோ இல்லையோ. தாய் என்கிற வார்த்தைக்கு மொத்தமா பொருள் என்ன முடியும்? அனைவருக்கும் எப்போதும் யார் தாயாக இருக்கிறாளோ அவள் தானே அந்த வார்த்தைக்கு முதன்மையான பொருளாக இருக்க வேண்டும். ஒருத்தர் ஏதோ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மட்டும் எனக்கு ஒருத்தர் தாயா இருக்கார், ஒரு பிறவியில மட்டும் தாயா இருக்கார், எனக்கு மட்டும்தான் தாயா இருக்கார். எங்க தாய், என்னுடைய தாய் வேற, உங்க தாய் வேற. அப்ப தாய் என்கிற சொல்லுக்கு ஒவ்வொருத்தர் சொல்றச்சே பொருள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப அது முக்கியமான பொருளாக இருக்க முடியாது. அனைவருக்கும் எல்லா காலத்திலும் யார் தாயாக இருக்கிறாரோ அவரைத்தான் மாதா என்று வேதம் சொல்லுகிறது. தொம்மாதா சர்வலோகானாம் தேவதேவோ ஹரிஃப் பிதா என்று இந்திரன் கொண்டாடுகிறார். விஷ்ணு புராணத்தை பராசர பகவான் இயற்றினார். அதுல தொடக்கத்தில் முதல் அம்சத்திலேயே அமிர்த மதனம், பாற்கடல் கடைந்து பிராட்டி அதிலிருந்து வந்து பெருமானுடைய மார்பில் அமர்ந்து கொண்டாலோ இல்லையோ, இதெல்லாம் செய்யப்பட்டது எதற்கு? இந்திரன் தன்னுடைய செல்வத்தை இழந்து விட்டான். துர்வாசருடைய ஒரு சாபத்தாலே செல்வம் அனைத்தையும் இழந்தான். எப்படி திரும்ப பெறுவதுன்னு தெரியவில்லை. பகவான் அறிவுரை சொன்னார், அமுதக்கடலை கடைந்து அமிர்தத்தை உண்டா என்றால் சக்தி வரும், அசுரர்களை ஜெயித்து செல்வத்தை பெறலாம் என்று. அதுக்கு பெரிய முயற்சியை பண்ணி மந்திரமலையை நட்டு வாசுகியை கயிறாக கட்டி கடைந்தார்கள். அவர்களால் முடியவில்லை. பகவான் தானே சென்று கடைந்தார். அமிர்தம் வந்தது, தேவர்களெல்லாம் உண்டார்கள். சாகாவரத்தை மட்டும் பெற்றார்கள், சக்தியை பெற்றார்கள். ஆனா மகாலட்சுமி வந்து மார்பில் அமர்ந்து குளிர கட்டாட்சித்த பிறகுதான் இந்திரனுக்கு செல்வம் திரும்ப வந்தது என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்திரன் லக்ஷ்மி தேவியை பார்த்து ஒரு ஸ்தோத்திரம் பண்றார், விஷ்ணு புராணத்தில காணப்படுகிறது. அப்ப சொல்றார், துவம் மாதா சர்வலோகானாம், தேவியே நீதான் உலகத்தில் அனைவருக்கும் தாயாக இருக்கிறீர். தேவதேவோ ஹரிஃப் பிதா, ஹரி என்கிற பகவான் தந்தையாக இருக்கிறான். அப்ப உலகத்துக்கெல்லாம் தாயும் தந்தையும் என்று சொல்ல வேண்டும் என்றால் அது பிராட்டியும் பெருமானம் தான். அப்ப மாத்ரு தேவோ பவ என்று சொல்வது பிராட்டியையே தெய்வமாக கருது வணங்கப்படுவர். தெய்வம் தெய்வம்னு சொன்ன உடனே உடனே அவரை பூஜிக்க வேண்டும், வணங்க வேண்டும், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் இந்த நிலையில் இருக்கிறோம்னால் தெய்வத்தின் அனுகிரகத்தால தான் இருக்கிறோம். அப்ப தெய்வம்னு சொன்னாலே மதிப்பு, பூஜை, நன்றி, இது மூன்று தானே நமக்கு நினைவுக்கு வருகிறது. அப்ப மாதாவை தெய்வமாக கருது என்றால் பெரிய பிராட்டியாரை புரிந்து கொண்டு பூஜித்து நன்றியோடு இரு என்று பொருள். அடுத்தது பித்ருதேவோ பவ, உலகத்துக்கு தந்தையான பகவானை பூஜித்து வணங்கி நன்றியோடு இரு என்று பொருள். ஆச்சாரிய தேவோ பவ, ஆச்சாரியன் நமக்கு ஞானத்தை உபதேசிக்க கூடியவர். குரு என்று சொன்னால் பொதுவா எந்த ஞானத்தை உபதேசித்தாலும் குரு என்று சொல்லிவிடுவார்கள். ஆச்சாரியன் என்பது ஒரு சிறப்பு சொல். பரமாத்மாவுக்கும் இந்த ஜீவாத்மாவுக்கும் இருக்கிற நெருக்கமான தொடர்பை யார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களோ, சரணாகதி பண்ணால் நீ மோட்சம் அடையலாம்னு யார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களோ அவர்களைத்தான் ஆச்சாரியன் என்று சொல்லுவதுண்டு. அந்த ஆச்சாரியனையே கடவுளாக கருத வேண்டும். அதிதி தேவோ பவ. இதுல அதிதினா யாரு? உலகத்துல பார்க்கும்போது தாய், தந்தை, ஆச்சாரியன், விருந்தாளின்னு பார்த்துட்டோம். இப்ப மகாலட்சுமி தாயார், பகவான் நாராயணன், ஆச்சாரியர்கள் மூணு பார்த்துட்டோம். அதிதி என்றால் யாரு என்றால் சக பக்தர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ அவர்கள்தான் அதிதிகள், விருந்தாளிகள்னு சொல்லப்படுகிறார்கள். அதிதிக்கு நாம என்ன பண்றோம்? உணவு சமர்ப்பிக்கிறோமோ இல்லையோ. யார் ஒருவர் நாம் சமர்ப்பிப்பதை உண்டு மகிழ்கிறாரோ அவருக்கு அதிதி அதிதின்னு பெயர். அது யார் என்று உண்மையா அதிதின்னு கருத வேண்டும் என்றால் பகவானை பற்றி நாம பேசி பேசி அதை யாரெல்லாம் உண்டு மகிழ்கிறார்களோ அவர்கள் தான் அதிதிகளாம். அப்ப யாரு? மத்த பக்தர்கள் தானே. நாம பகவானை பத்தி பேசிட்டே இருந்தால் ஒரு பத்து பேர் நின்று அதை கேட்டு ஆனந்தப்படுகிறார்களோ இல்லையோ, அப்ப நான் அவர்களுக்கு சோறிட்டு விட்டேன், அதனால அவர்களையே அதிதி என்று சொல்லுகிறார். ஆழ்வாருடைய பாட்டு விருந்தாகும் பெருந்தவத்தோர் என்று தெரிவிக்கிறார். யாரெல்லாம் திருமங்கை ஆழ்வாருடைய ஒரு பாடல், நான் இந்த பத்து பாசுரங்களை பாடியிருக்கேன், திருநறையூரை பத்தி சொல்லுகிறார். இதை பாடியவர்கள் நரகத்துக்கு போகாமல் வைகுந்தத்துக்கு போய் அங்க இருக்கிற நித்திய சூரிகளுக்கு இவர்கள் விருந்தாக ஆவார்கள். சோறிடுவதுன்னா வயிற்றுக்கு சோறிடுவது மட்டும் கிடையாது, கண்ணுக்கு சோறிடலாம், காதுக்கு சோறிடலாம், மனசுக்கு சோறிடலாம். அப்ப நாம் பகவானை பத்தி பேசி பேசி யாரையெல்லாம் மகிழ்விக்கிறோமோ அந்த பக்தர்கள் தான் விருந்தாளிகள். ஆண்டாளுடைய பாசுரம் இரண்டாவது பாசுரம் திருப்பாவையில் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். ஐயம் பிச்சை என்று ரெண்டு சொல்லுகிறாள் இல்லையோ, அதுக்கு மேலோட்டமான பொருள் சொல்லும் போது தானம், பிச்சை கொடுப்பதான் என்ன? பிரம்மச்சாரிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் பிக்ஷை கொடுக்கிறோமோ இல்லையோ, அவர்களால சொந்தமாக பணம் சம்பாதிக்க முடியாது, எதையும் வாங்க முடியாது. அப்ப கிரகஸ்தந்தான் அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும், அதுக்கு பிக்ஷை பிச்சை என்று பெயர். ஐயம் ஐயம் என்றால் அதுக்கும் பிச்சைன்னு தான் அர்த்தம், தானம் என்றுதான் பொருள். ஆனா அது கிரகஸ்தர்களுக்கு கொடுக்கிற தானம். சன்னியாசிக்கோ பிரம்மச்சாரிக்கோ சம்பாதிக்க முடியாது. கிரகஸ்தனால சம்பாதிக்கலாம், தகுதி உண்டு, ஆனா இயலாமல் இருக்கலாம் இல்லையோ. எத்தனையோ பேர் கஷ்டத்துல இருக்கலாம், அவர்களுக்கு தானம் கொடுத்தா ஐயம் என்று பெயர். சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் கொடுத்தா பிச்சை என்று பெயர். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உலகத்தில் அனைவருக்கும் தானம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டாள் கூறுகிறாள். இது மேலோட்டமான பொருள். அங்க உள்ளுரை பொருள் ஒன்று உண்டுன்னு தெரிவிக்கிறார்கள். என்னவென்றால் பக்தர்களுக்கு பகவானுடைய பெருமையை முடிந்தவரை எடுத்து சொல்ல வேண்டும். ஐயமும் பிச்சையும், ஐயம் என்பது பகவானுடைய பெருமைகள், பிச்சை என்பது அவனுடைய பக்தர்களுடைய பெருமைகள். நாம எப்பவுமே பகவானுடைய பெருமையா பேசுகிறோம். துருவன் இப்படி இருந்தார், பிரகலாதன் அப்பேற்பட்ட பக்தர், எத்தனை கஷ்டம் வந்தாலும் நரசிம்மரை தவிர நினைக்கவில்லை. அப்ப பக்தர்களின் பெருமையும் பேசுகிறோம், அது பிச்சை.
பகவானுடைய பெருமைகளையும் சொல்லுகிறோம். அது ஐயம். இத ரெண்டையும் மக்களிடத்துல எவ்வளவு முடியுமோ கொண்டு போய் சேர்க்க வேண்டுமா? அதைத்தான் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி என்று ஆண்டாள் பாடுகிறாள். அப்ப விருந்தாளின்னு சொன்னால் சக பக்தர்கள்னு அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்ப மாத்ருதேவோ பவ, பிராட்டியையே தெய்வமாக நினைத்துக் கொள்வாய். பித்ருதேவோ பவ, பகவான் நாராயணனையே தெய்வமாக நினைத்துக் கொள்வாய். அடுத்தது ஆச்சாரிய தேவோ பவ, உன்னையும் பகவானையும் சேர்த்து வைத்த ஆச்சாரியனையே கடவுளாக பாவித்துக் கொள்வாய். அதிதி தேவோ பவ, அந்த ஆச்சாரியன் கொண்டு போய் யாரிடத்துல சேர்த்து விடுவார். இப்ப ஆச்சாரியன் என்பவர் ஏதோ ஒரு ஊர்ல இருக்க போறார். நாம் என்ன தினமும் அவரோடையா பேசிக் கொண்டிருக்கிறோம், நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நம்மை சுத்தி இருக்கிற பக்தர்கள் தானே எப்போதும் நமக்கு துணையாக இருக்கிறார்கள். அப்போ நமக்கு கடைசி இலக்கு என்ன என்று பார்த்தால் பக்தர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும். அப்பதான் பகவானுக்கு கைங்கரியம் பண்ண முடியும், அவரை பத்தி பேச முடியும், கேட்க முடியும். நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், உபன்யாசம் சொல்லணும், பஜனை பண்ணணும்னா கூட்டம் வேணுமோ இல்லையோ. அப்ப பக்தர்களோடு சேர்ந்திருப்பதுதான் இலக்கு. அதுக்கு யார் அதை கொடுப்பார்கள்? ஆச்சாரியன் தான் அதை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ஆச்சாரியன் தான் எனக்கு உபதேசம் பண்ணி இவர்களோட சேருன்னு காட்டி கொடுக்கணுமோ இல்லையோ. அப்ப பக்தர்களோடு சேரணும்னா ஆச்சாரியன் கைகாட்டணும். ஆச்சாரியன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு பகவானுடைய அனுகிரகம் வேண்டும். பகவான் எனக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்றால் தாயாருடைய கட்டாட்சம் வேண்டும். அப்ப நாலு பேருமே தெய்வம் தான். ஆனா இதுல மிக முக்கியமானவர் யாருன்னு பார்த்தால் இது அனைத்துக்கும் மூல புள்ளி யாரு? தொடக்க புள்ளி போட்டவர் ஸ்ரீஹின்னு முதல்ல கோடு போட்டு கொடுத்தவர் மகாலட்சுமி தாயார் தானே. தாயாருடைய அனுகிரகம் இருந்தால் பெருமான் தானாக அனுகிரகம் செய்வார். பெருமான் அனுகிரகம் செய்தால் ஆச்சாரியனுக்கு எனக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். எத்தனையோ பேர் நாம உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆச்சாரியன் ஏதோ ஒரு காலகட்டத்துலதான் நமக்கு கிடைக்கிறார். பிறக்கும் போதே எல்லாரும் ஆச்சாரிய பக்தியோடு இப்படியே பிறக்கிறோமா? அது பகவானுடைய அனுகிரகத்தால் கிடைக்கிறது. ஆச்சாரிய அனுகிரகம் இருந்தால் பக்தர்களோடு சேர்ந்து விடலாம். அப்ப இது எல்லாத்துக்குமே மூல காரணம் பிராட்டியானபடியாலத்தான் முதல்ல அவரை சொல்லித்து. இல்லாட்டா அதிதி தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, மாத்ரு தேவோ பவ, தாயிடத்திலும் பிராட்டியிடத்திலும் மதிப்போடு இருன்னு கடைசியா சொல்லியிருக்கலாம். ஏன் முதலில் வேதம் சொல்லுகிறது என்றால் அவளிடத்துல பக்தி இருப்பதுதான் மிக முக்கியமானது. நமக்கு எத்தனையோ பேர் உதவிகளை செய்தாலும் அதற்குள்ள பேர் உதவியை செய்பவள் மகாலட்சுமி தான் என்று வேதத்துக்கு தாத்பரியம். அதனால் தான் முதலிலேயே மாத்ரு தேவோ பவ என்று காட்டுகிறார். அப்ப பிராட்டியின் அனுகிரகம் இருக்க வேண்டும். எந்த இடத்துல பார்த்தாலும் அதே ஆண்டாளுடைய பாசுரம் என்னென்ன அர்த்தங்கள் வேணுமோ திருப்பாவை அப்படியே தோண்டி தோண்டி பார்த்தோம்னா எல்லா அர்த்தங்களும் அதற்குள்ள ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டாளால சொல்லப்பட்டிருக்கும். அது மத்த ஆழ்வார்கள் பாசுரங்கள் கூட சொல்ல முடியாது. ஆம்பளை பேச்சு அப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. ஒரு பெண்ணு அஞ்சு வயசுக்கு பாடினால் முப்பது பாசுரங்களுக்குள்ள அத்தனை அர்த்தங்களும் இருக்கின்றன. கடைசி பாட்டு திருமாலால் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். மாலால்னு சொல்லல, எந்த வார்த்தை வேணாலும் தீருமால் மூணு எழுத்து இருக்கிற எத்தனை வார்த்தை, கோவிந்த போட்டிருக்கலாம், மாதவ போட்டிருக்கலாம், எத்தனையோ சொற்கள் இருக்கும் போது திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர்னு ஏன் போடுறாள்னால் திருவோடு சேர்ந்தால்தான் மால் அனுகிரகிப்பார்.
வெறும் மால் பிரம்மச்சாரி நாராயணனுக்கு அனுகிரகிக்கவே தெரியாது, கோவப்பட மட்டும்தான் தெரியும். ராமனுடைய சரித்திரத்தை பாருங்க, எங்கெல்லாம் சீதை அருகில் இருந்தாலோ யாரையுமே கொல்ல மாட்டார். அவர் எப்பேற்பட்ட தப்பு பண்ணிருந்தாலும் மன்னிச்சு விட்டுட்டேன்றுவார். சீதை இல்லாத போது ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட கொலை. மாரீசன், சுபாகு, தாட்டகை, சீதையை கல்யாணமே பண்ணிக்கல, மூணு பேரையும் கொன்னுட்டார். மாரீச்சனை கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கொன்னார். ஆனா சீதைக்கு கண் முன்னால கொல்லவில்லை, ரொம்ப தூரம் அவனை துரத்தி கொண்டு போய் சீதை கண்வட்டத்தில் இல்லாத போதுதான் மாரீச்சனையும் கொன்னார். வாலியை கொல்லும் போது சீதை கிடையாது, ராவணனை கொல்லும் போது சீதை கிடையாது, கபந்தனை கொல்லும் போது சீதை கிடையாது, எங்கேயுமே கிடையாது. சீதை கூட இருக்கும் போது யாரையெல்லாம் ரட்சித்தார்? காகாசுரன், அவரை ராமன் கொல்லவில்லை, ரட்சித்து உயிர் பிச்சை கொடுத்து விட்டார். இதை போல பல இடங்களில் சீதை இருக்கும் போது, பிராட்டி இருக்கும் போது பகவானால அருளத்தான் முடியும், கோபத்தை காட்ட முடியாது. அதனால்தான் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர்னு பாடுகிறாள் ஆண்டாள். அப்ப பிராட்டியினுடைய அனுகிரகம் என்பது அனைத்துக்கும் மூல காரணமானது. அது இருந்தால்தான் பகவான் ரட்சிப்பார். ஏன்னா பகவான் என்பவர் இப்பதானே பார்த்தோம், பிதா, உலகத்துக்கே தந்தை என்று சொன்னால் தந்தை என்னைக்குமே நம்மளை நல்வழிப்படுத்த வேண்டும். தண்டனை கொடுத்தால் தானே குழந்தை நல்ல குழந்தையா இருக்கும்னு தான் தந்தைக்கு தோணுமே தவிர, ஐயோ நம்ம தண்டனையே கொடுத்துட்டு இருக்கோமே, அந்த குழந்தை நம்ம கிட்ட பயந்து போயிடாதா, அப்புறம் நாளைக்கு கிட்டக்கே வராம போனா என்ன பண்றது? தந்தையை பொறுத்தவரை காலையிலிருந்து இரவு வரை என்னென்ன குழந்தை தப்பு பண்றதோ சரி பண்ணணும், சரி பண்ணணும், சரி பண்ணணும், நாளைக்கு இது நடக்கக்கூடாது, இதை மட்டும் தான் யோசிக்க தெரியுமே தவிர அந்த குழந்தைக்கு பிடித்ததையும் இரண்டு ஒன்றை செய்தால்தான் அந்த குழந்தை கிட்டக்க வரும். வந்தால் நாம் சொல்லுவதை பரிவோடு சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளும்னு தாயுடைய நெஞ்சம் சொல்லும். அப்ப பகவான் தந்தை என்று சொன்னால் நாம் தவறு செய்ய செய்ய அவருக்கு கோபம்தான் வரும். அந்த கோபத்தை தணித்து பகவான் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படி செய்பவள் பிராட்டி தான். அதனால் அவளுடைய பெருமை மிக முக்கியமானது என்று தெரிவிக்கிறார்கள். அந்த மாதாவான உலகத்துக்கே தாயான ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய பெருமையைத்தான் இந்த ஸ்ரீ சூக்தம் என்கிற கிரந்தம் தெரிவிக்கிறது. இந்த ஸ்ரீ சூக்தத்தின் பெருமையை மற்றொரு பகுதி லக்ஷ்மி தந்திரம் என்று ஒரு பகுதி உள்ளது. இந்த ஸ்ரீ சூக்தத்தை பார்க்கும் போதே இதற்கும் லக்ஷ்மி தந்திரத்துக்கும் தொடர்பு உண்டு. லக்ஷ்மி தந்திரம் என்பது பாஞ்சராத்திர ஆகமம்னு சொல்லுகிறோம் இல்லையோ, பகவானாலே பூஜை முறைகள் எல்லாம் சொல்லப்பட்டதுதான் பாஞ்சராத்திர ஆகமம். பாஞ்சராத்திரம், வைகானசம் என்று இரண்டு முறைகள் கோயில்களிலே காணப்படுகின்றன. அதுல பாஞ்சராத்திர ஆகமம், பஞ்சன ஐந்து, ராத்திரினா இரவுகள், ஐந்து இரவுகளுக்குள்ளே ரிஷிகளுக்கு பகவான் தானே உபதேசம் பண்றார். எப்படி எனக்கு கோவிலை நிர்மாணம் செய்ய வேண்டும், அதனுடைய அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், பூஜை முறை எப்படி இருக்க வேண்டும், நைவேத்தியம் என்ன பண்ணணும், உற்சவங்கள் என்ன பண்ணணும், ஏதான தவறு நடந்து விட்டால் திரும்ப சம்பிரோக்ஷணம் எப்படி பண்ணணும், இது எல்லாத்தையும் சொல்லுவது பாஞ்சராத்திர ஆகமம். அதுல பல சித்தாந்த விஷயங்கள் கருத்துகளும் சொல்லப்படுகின்றன. அதுல ஒரு பகுதி தான் லக்ஷ்மி தந்திரம் என்று சொல்லப்படுகிறது.
மகாலட்சுமியினுடைய பெருமையை தானே சொல்லுகிறாள். இந்திரனுக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு உரையாடல், அதுதான் லக்ஷ்மி தந்திரம். அதுல தன்னுடைய பெருமைகளை பிராட்டி தானே இந்திரனிடத்துல அவர் கேட்கிறார். தானே சொல்லிக் கொள்கிறார்னா அவர் ஒருத்தர் கிடைச்சார், எப்படியான நம்ம பெருமையெல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்திரன் வந்து மகாலட்சுமியிடம் பிரார்த்தித்து, உன்னுடைய அனுகிரகத்தால் தான் நான் இத்தனை நன்மைகளையும் பெற்றிருக்கிறேன், உன்னுடைய பெருமைகளை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு நீயே உபதேசிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க அதுல தன்னுடைய பெருமைகளை சொல்லுகிறாள். அதுல மொத்தம் ஐம்பது அத்தியாயங்கள். அதுல கடைசி அத்தியாயம் ஐம்பதாவது அத்தியாயத்தில் ஒரு மேற்கோள் காட்டப்படுகிறது. என்ன மேற்கோள்னால், இந்த ஸ்ரீ சூக்தம்னு வேதத்துல ஒரு பகுதி இருக்கிறது, அந்த ஸ்ரீ சூக்தத்தினுடைய பெருமை லக்ஷ்மி தந்திரம் என்கிற நூலினுடைய கடைசி அத்தியாயத்திலே சொல்லப்படுகிறது.